வெளிநாட்டில் வேலைக்கு சென்ற கணவரை மீட்டுத்தரக்கோரி ஆட்சியரிடம் குழந்தையுடன் பெண் மனு. சிவகங்கை மாவட்டம் காளையார்கோவில் அருகே கருமந்தக்குடி கிராமத்தைச் சேர்ந்த தனது கணவர் கருப்பையா கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டில் துபாய் நாட்டுக்கு கட்டிட வேலைக்காக சென்றார். அங்கிருந்து மாதந்தோறும் எனக்கு பணம் அனுப்பி வந்தார். வாரம் ஒருமுறை போனில் பேசி வந்தார். கடந்த மூன்று வாரங்களாக என்னை தொடர்பு கொண்டு பேசவில்லை. இதற்கு காரணம் என்ன என்று தெரியாமல் நானும் எனது இரண்டு பெண் குழந்தைகளும் தவித்து வந்தோம். இந்நிலையில் எனது கணவர் கருப்பையாவை துபாய் போலீசார் அழைத்து சென்றதாக அவருடன் பணியாற்றும் நண்பர் என்னிடம் போனில் கடந்த பத்து நாட்களுக்கு முன் தகவல் தெரிவித்தார். இதனையடுத்து கடந்த வாரம் திங்கட்கிழமை சிவகங்கை மாவட்ட ஆட்சியரிடம் எனது கணவரை மீட்டுத்தரக்கோரி மனு அளித்தேன். மாவட்ட ஆட்சியரும் தமிழக முதலமைச்சரும் துபாயில் காணாமல் போன எனது கணவரை மீட்க துரித நடவடிக்கை எடுத்து உதவிட வேண்டுமென தனது குழந்தை மற்றும் மாமியாருடன் ஆட்சியர் ஆஷா அஜித்தை நேரில் சந்தித்து நம்பிக்கையுடன் மனு அளித்துள்ளார்.